வணக்கம். நமது மாலையம்மன் அஸ்ட்ரோ யூடியூப் நேயர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி. நெடு நாட்களாக வீடியோஸ் எதுவும் வரல, மெசேஜ் வந்துக்கிட்டு இருக்குது. போடக்கூடாதுன்னு இல்லை, பட்டு வேலைப்பளு. அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு புரோஜனமான கருத்தோடு வரணும். அதே சமயத்தில் உங்களை போர் அடிக்கவும் கூடாது, உங்களுக்கு ஈஸியாக புரியக்கூடியதாகவும் இருக்கணும். அப்படிங்கிறதுனால என்ன கண்டென்ட் எடுப்போம் அப்படிங்கிறதுலேயே வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருந்தது. ஸோ இன்றைக்கி அப்போ என்ன கண்டென்ட்டோடு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, வெளிநாடு செல்லும் யோகம் யாருக்கு இருக்குது, இதை எப்படி ஜாதகம் வழியை நம்ம ஒரு ஜோதிடர்கள் ஒரு கிளைண்ட்டுக்கு சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு சின்ன கண்டென்ட் தான். ரொம்ப ஈஸி தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் பாவத்தை குறிக்கும். 3ஆம் இடம் அப்படிங்கிறது சிறுதூர பயணத்தை குறிக்கும். 9ஆம் பாவம் அப்படிங்கிறது பெரிய பயணங்களை குறிக்கும். அப்படி இருக்கும்போது ஒருத்தன் வந்து வேலை நிமித்தமாக ஃபாரின் போகலாமா அப்படின்னு நம்மக்கிட்ட ஒரு கேள்வியை வைக்கிறாங்க அப்படின்னா, அந்த நேரத்தில் அவங்களுக்கு 3, 9, 12 அப்படி இல்லை அப்படின்னா நீர் ராசி. நம்ம இதில் நீர் ராசி அப்படின்னு சொல்லி கடகம் சொல்லப்படுது, அடுத்து விருச்சிகம், அதுக்கு அடுத்ததான் மீனம். இவைகள் தான் நீர் ராசின்னு சொல்லப்படுது. ஸோ இவைகளோட தசா புத்திகள் நடக்கும் பொழுது ஃபாரின் செல்கிற யோகம் அப்படிங்கிறது வரும். சரி, அப்போது ஒருத்தன் ஃபாரின் போகலாம் அப்படிங்கிறத மட்டும் நம்மளால் சொல்ல முடிஞ்சால் போக பத்தாது. அவனுக்கு எந்த தசாபுத்தி நடந்தால் அங்கே போகக்கூடாது, அப்படி போனால் என்ன ஆபத்து வரும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடணும். அந்த மாதிரி என்னோட அனுபவத்தில் அடிபட்டு தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு 4ஆம் பாவமும் 8ஆம் பாவமும் செயல்படும் பொழுது அவன் வெளிநாட்டுக்கு போகக்கூடாது. 8ஆம் பாவம் ஆயுள் ஸ்தானம் தெரியும், 4ஆம் பாவம் ஏன் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், 4ஆம் பாவகம் அப்படிங்கிறது 4, 8, 12ஓட திரிகோணங்க. சரிங்களா? சரிம்மா, அப்போ 12 இங்கே இயங்குதுல அப்படின்னு நீங்கள் ஒரு கொஸ்டின் கேட்கலாம். 12ல் இருக்கிற கிரகத்தின் தசாபுத்திகள் நடக்கும் பொழுது அவங்கள அனுப்பலாம். அதே இது 8ஆம் இடத்துல இருக்கிற கிரகம் தசாபுத்தி நடத்தும் போது நம்ம அனுப்பி வச்சோம் அப்படின்னா அங்கே 12ஆம் இடம் அப்படிங்கிறது லக்னத்துக்கு 12 உயிர் இழப்பை கொடுத்துரும். சரி, இதை நம்ம எப்படி இன்னும் டீப்பாக தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, 8ல் நிற்கிற கிரகத்தோட சாரத்துலையும் எந்த கிரகங்கள் நிக்கி அப்படின்னு பார்க்கணும். ஸோ அந்த சாரம் உள்ள கிரகமும் எட்டுக்குரியவன் வேலையை செய்யும். ஸோ அந்த கிரகங்களோட தசாபுத்தி காலங்கள்லையும் அவங்கள ஃபாரின் அனுப்பக்கூடாது. இதுதான் ஒருத்தர் வெளிநாடு செல்றதுக்கும் வெளிநாடு செல்லக்கூடாததுக்கும் நம்ம மாலையம்மன் அஸ்ட்ரோவோட பதிவுகள். இதை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் பயனடைஞ்சது மட்டும் இல்லாமல் இதை அடிப்படை நிலையில் இருக்க எல்லாத்துக்கும் ஃபார்வர்ட் பண்ணி நம்ம சேனலோட வளர்ச்சிக்கும் உதவணும். அடுத்ததாக இன்னும் ஒரு சிறப்பான கண்டென்ட்டோட உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.